எனக்கு வந்து ரஜினி நல்ல நண்பர், கமல் நல்ல நண்பர், சூர்யா நல்ல நண்பர், விஜய் நல்ல நண்பர், அஜித் நல்ல நண்பர். ஆனால் அவர்களையெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல இன்னைக்கு. என்னுடைய ஹீரோ எட்டு வயசு தான் அவனுக்கு. லண்டனில் சாலையில் நடந்து போயிட்டுருக்கிறேன், ஒரு சைக்கிள் ஓட்டி கொண்டிருக்கிறான் ஒரு வெள்ளைக்கார சிறுவன். அப்போ சைக்கிள் கற்றுக்கிறான், சின்ன சைக்கிள், சின்ன பையன், பார்க்க அப்படியே தூக்கி கொஞ்சம் போல அவ்வளோ அழகாக இருக்கிறான். அவன் தடுமா அவனுக்கு இன்னும் பேலன்ஸ் வரல, தடுமாறி தடுமாறி ஓட்டிகிட்டு இருக்கிறான். லண்டனில் சாலைகள் லேசான வளைவோடு பிளாட்ஃபாரம் ஆரம்பிக்கும். ஏன்னா தண்ணி தங்கக்கூடாதான், ரொம்ப அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. அதில் ஏறி சறுக்குன பையன் அந்த பிளாட்ஃபாரத்துக்கும் ரோட்டுக்கும் இடையில ஒரு சின்ன இடைவெளி இருக்குல்ல, அதில் போய் இந்த டயர் சிக்குச்சு, மாட்டுச்சு. அவ்வளவுதான், நூறு சதவீத பிரேக் போட்டது மாதிரி அப்படியே அந்த ஃப்ரண்ட் டயர் நின்றுச்சு பாருங்க, பின் டயர் தூக்கிடுச்சு. அப்படியே தூக்கி அவனை கவுத்து போட்டுச்சு. எனக்கு பாவமாக போச்சு. ஒரு கண்ணுக்கு எதிர ஒரு வெள்ளைக்கார பையன் இப்படி விழுகிறானே அப்படின்னு ஓடி போய் மனித நேயத்தோட தூக்குனங்க, தொட்டங்க அவனை. எடியா கைய எடியா அப்படின்னா. லண்டன் பையன் தமிழில் பேசினானான்னு கேட்காதீங்க. அவன் சொல்கிறான் லீமே லீமே என்று கத்துறான். எனக்கு பக்குனாச்சு. இந்த பொடி பையன் முளைச்சி மூணு இலை விடலை, என்னை பார்த்து எடியா கையன்னு சொல்லிட்டானே. எனக்கு ரொம்ப வருத்தம். அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறேன். அந்த வழியாக ஒரு வெள்ளைக்காரர் போனார். அவர் இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டார். அவர் கேட்டார், அந்த பையனை நான் கேட்க நினைச்ச கேள்வியெல்லாம் அவர் கேட்டார். என்ன கேட்டார்? அவர் உனக்கு தெரிஞ்ச பையன், தெரிஞ்சவர் அவனுக்கு, இவர் உனக்கு is he a known person? No. Is he of England citizen? No. He has come to help you, right? Right. Then why did you say that word? என்று கேட்டான். என்று கேட்டார் அவர். நான் கேட்க நினைச்ச கேள்வியெல்லாம் அவர் கேட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த பையன் சொன்னான் பாருங்க, அதுதான் அவனை என்னுடைய மனசில் அவனை ஒரு ஹீரோவாக ஆக்குச்சு. அவன் சொன்னான், I can manage myself, leave me, என்னை நான் சமாளித்துக் கொள்ள, எடியா கையன்னா, என்னை நான் சமாளித்துக் கொள்ள, எடு கைய. எட்டு வயசு அவன் சொல்கிறான், என்ன நான் சமாளித்துக் கொள்ள. நம்ம ஊரில் இதே காட்சி நடந்தால் என்ன ஆகும்? எட்டு வயசுல அவன் இடுப்பில் உட்காந்து இட்லி திங்கிறானே, அந்த அம்மா இட்லி இட்லி ஊட்டுறாங்களே, அந்த அம்மா சொல்கிறாங்க, பாவங்க சாப்பிட மாட்டேன்றாங்க, இழைச்சி போயிடுச்சுங்க பிள்ளை. அவன் இருக்கான் பிள்ளை பெருசு. டேய் இழைச்சி போயேன் நீ இந்த சைஸ் இருந்தேன்னா இழைக்கிறதுக்கு முன்னாடி நீ எப்படா இருந்திருப்ப?
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, bank men's colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு seven zero one zero six eight zero seven five nine.
Arul Thiru Sakthiamma அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, C T, M R I scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.